பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய முத்தின் மூலமாக மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். முடிவு பரியந்தம் நிலைத்திருங்கள். காரணம், நீங்கள் என் நாமத்து நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள் என்று மத்தேயு 10:22 ஆண்டவராகிய இயேசு சொன்ன வசனத்தை தான் தொடர்ந்து தியானிக்கிறோம். முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். நம்ம எல்லாராலும் பகைக்கப்படுவோம். நேற்று தியானித்தோம், எல்லாராலும் பகைக்கப்படும் பொழுது நாம் நம்மை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்தால் நிலைத்திருப்போம் என்று சங்கீதங்களின் புஸ்தகம் 37:27 நாம் தியானித்தோம். இன்னைக்கு நாம் எப்போ நிலைத்திருப்போம், நம்ம நிலைத்திருக்கணும்னா என்ன செய்வது அப்படின்றத நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 125ஆம் சங்கீதத்தின் முதலாம் வசனம், சங்கீதம் 125:1, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். நாம் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கிற சீயோன் பர்வதம். அப்போ நம்ம அப்படிதான் இருக்கணும், நிலைத்திருக்கணும். அப்போ பகைகள், விரோதங்கள், பிரச்சனைகள் வரதான் செய்யும். அசையாமல் நிலைத்திருக்கிற கர்த்தருடைய பர்வதத்தை போல நம்ம இருக்கணும், நிலைத்திருக்கணும். இது நம்மளை அசைக்கிறதற்கு நிறைய பிரச்சனை வரும். உங்களுடைய விசுவாசத்தை அசைக்கும், உங்களுடைய அந்த உறுதியான அஸ்திபாரத்தை அசைக்கும், உங்களுடைய ஜெப வாழ்க்கையை அசைத்து பார்க்கும், உங்களுடைய வேத வாசிப்பை அசைத்து பார்க்கும். இதெல்லாம் உங்களை அசைக்குதா? நீங்கள் கர்த்தரை நம்பி இருப்பீர்கள் என்று சொன்னால் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கிற கர்த்தருடைய பர்வதத்தை போல, சியோன் பர்வதத்தை போல நம்ம இருப்போம். எப்போ தெரியுமா? இங்க வாசிக்கிறோம், கர்த்தரை நம்புகிறவர்கள். நம்ம ஒருவேளை ஈஸியா சொல்லலாம், நான் தான் கர்த்தரை நம்புறேனே. கர்த்தருடைய பிள்ளைகளே, விரோதங்களும் பகைகளையும் சந்திக்கும் போது கர்த்தரை நம்புறோமா? நம்ம பயங்கரமான விரோதங்கள், நம்மளை பகைப்பார்கள். நம்ம வேதம் சொல்லுகிறது, அங்கே நம்ம அவருடைய நாமத்து நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவோம். எங்கேயுமே நமக்கு வரவேற்பு இருக்காது. இதுதான் உண்மை. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஐயோ என்னை யாரும் வரவேற்கல, என்னை யாரும் மதிக்கல, நான் ஆண்டவருக்காக உண்மையா வாழ்றேனே, எனக்கு ஏன் இந்த பிரச்சனைன்னு கேட்குறீங்களா? நீங்கள் வேதத்தின்படி நடந்தால் உலகம் உங்களை பகைக்கும், உலகம் உங்களை ஏற்றுக்கொள்ளாது. நீங்க உலகத்துக்கு அந்நியர்கள் தான். நாம் உலகத்திற்கு அந்நியர்கள், உலகத்திற்கு நாம் பரதேசிகள். நம்மளை பார்க்குறவங்க பிழைக்க தெரியாதவன் நம்மளை சொல்லுவாங்க.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதுதான் இந்த உலகம். அப்போ இந்த உலகத்தில் வாழ்கிற நீங்களும் நானும் உலகத்தால் அவருடைய நாமத்தின் நிமித்தம் பகைக்கப்படுகிறோம். இயேசுன்ற வார்த்தையை சொல்றதுனால நம்மளை உலகம் வரவேற்குமா? யோசித்து பாருங்களேன். கண்டிப்பாக நம்மளை ஏற்றுக்கொள்ளாது, நம்மளை பகைப்பார்கள், நம்மளை வேற விதமாக பார்ப்பாங்க. இயேசுன்ற பேரை சொன்னாலே மதம் மாத்திரானான்னு பார்க்குறாங்க, கேட்குறாங்க. அதுதான் அவங்களுடைய எண்ணமாக இருக்கு. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் பெற்ற இன்பத்தை நான் என் சகோதர சகோதரிக்கு சொல்லணுன்ற அந்த உள்ளத்தில் இருக்கிற அந்த ஏக்கத்தை யாரும் புரிந்து கொள்ள மாட்டாங்க. தவறாக தான் பார்ப்பாங்க, தவறாக தான் பேசுவாங்க. ஆனால் நீங்கள் முடிவு பரியந்தம் நிலைத்திருங்க. எப்போ தெரியுமா? கர்த்தரை நம்பிருங்க. நீங்கள் பிரச்சனைகள் வரும், கர்த்தரை நம்புங்க. எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை நம்பி இருக்கிற அந்த அனுபவம் நமக்கு தேவை. 40வது சங்கீதத்தின் 4வது வசனத்தையும் நான் வாசிக்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 40வது சங்கீதம் 4வது வசனம். அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் வைக்கிற மனுஷன் பாக்கியவான். அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல். நம்மளை சுற்றி நிற்கிற கூட்டம் ஒரு பக்கம் அகங்கார கூட்டம், இன்னொன்று பொய்யை சார்ந்திருக்கிற கூட்டம். ரெண்டு கூட்டத்துக்கு மத்தியில் ஆண்டவர் சொல்றார், அவங்க நோக்காதன்னு சொல்றார். பொய்யை சார்ந்திருக்கிற கூட்டம் யார்? உண்மையில் பொய் சாட்சி சொல்வார்கள். அகங்காரிகள் என்ன? அவர்களுக்குள் இருக்கிற அகங்காரங்கள் உங்களை மேற்கொள்ள, உங்களை டாமினேட் பண்ண நினைக்கும். ஆண்டவர் சொல்றார், அவர்களை நோக்காதன்னு சொல்றார். அவர்களை நோக்காத. பாருங்க, சவுல் அங்கே அவனை கர்த்தர் தெரிந்து கொண்டார். எல்லா ஜனங்களும் என்ன தெரியுமா நினைச்சாங்களா? இவனாக்கும் இஸ்ரவேலை ரட்சிக்க போறான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்களா? வேதம் சொல்லுகிறது, சவுல் கேளாதவன் போல் இருந்தான், அவைகளை எல்லாம் கேளாதவன் போல் இருந்தான். பாருங்க, அவன் அதை லீஸ்ட் பாதரா விட்டுட்டான். பல நேரங்களில் அகங்காரமான வார்த்தைகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவங்களையும் நம்ம நோக்கி பார்க்கறதுனால தான் அசைக்கப்படுகிறோம். எத்தனை நேரம் நம்ம சொல்கிறோம், ஐயோ என்னை சுற்றி இருக்கிறவங்க அநியாயம் பண்ணுறாங்க, அவங்க நல்லா இருக்கிறாங்களே. நம்ம என்னைக்கு நம்ம அப்படி நினச்சிட்டோமோ அன்னைக்கு நம்ம அசைக்கப்படுறோம்னு அர்த்தம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம நினைக்கிறோம் நான்லாம் அசைக்கப்படலை. இல்லை, நம்ம நம்பிக்கை கொஞ்சம் மாறுது, நம்ம நம்பிக்கை தடுமாறுது. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க அநியாயம் செய்யும் போது நம்ம தடுமாறுறோமா? நம்ம நம்பிக்கை எங்கேயோ ஒரு இடத்துல தள்ளாடுதுன்னு அர்த்தம். அதனால தான் கர்த்தரையே, அந்த இடத்துல அந்த ஏங்காரம் ரொம்ப முக்கியமானது. கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் வைக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தரையே, எப்பெல்லாம் தமிழ்ல அந்த ஏங்காரம் வருதோ அது ரொம்ப ஆழமான வார்த்தை, ஸ்ட்ரெஸ் பண்ணி வாசிக்கணும், அழுத்தம் கொடுத்து வாசிக்கணும். கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ இந்த அகங்காரிகள், பொய்யை சார்ந்திருக்கிறவர்கள், இவங்களெல்லாம் நீங்கள் நோக்காதீங்க. கர்த்தரை நீங்கள் சார்ந்து கொள்ளுங்க, அவர் மேலே நம்பிக்கையா இருங்க. நீங்கள் அசைக்கப்படுவதே இல்லை, நிலைத்திருப்பீங்க, நிலைத்திருப்பீங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பீங்க. அதனால தான் இயேசு சொன்னார், உங்களை தேவாலயத்துக்கு புறம்பாக்கி உங்கள் மேல் பொய்யாய் அவர்கள் பேசி, கர்த்தருடைய பிள்ளைகளே, இதெல்லாம் வரதான் செய்யும், ஆனால் நிலைத்திருங்க. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நீங்கள் அசைக்கப்பட வேண்டும் என்பதற்காக இங்கே பொல்லாத பிசாசானவன் தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராக எழும்புகிற எல்லா சூழ்ச்சிகளிலும் தேவன் உங்களை நிலைத்திருக்க பண்ணுவாராக. நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரத்தின் 26வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 26வது வசனம், கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார். இதிலெல்லாம் நோக்கி அதில் போய் உங்கள் காலை சிக்கி உங்களுடைய நம்பிக்கையை இழந்து நிலைத்திருக்காம விழுந்து தடுமாறதை விட கர்த்தர் உங்கள் நம்பிக்கையாயிருந்து உங்கள் கால் சிக்கிக்கொள்ளாதபடி உங்களை காப்பார். இந்த வசனத்தை இன்னைக்குரிய மனப்பாட வசனமாக குறித்து கொள்ளுங்க. நீதிமொழிகள் 3:26. எனவே உங்கள் மேலே, உங்கள் சுயத்தின் மேலே, உங்களுடைய பலத்தின் மேலே வைக்கிற நம்பிக்கை எல்லாம் போட்டுட்டு கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனை உங்கள் நம்பிக்கையாய் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காய் அவர் யுத்தம் பண்ணுவார். கடைசி வரை முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். தேவன் உங்கள் கால் சிக்காதபடி உங்களை காப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய அடிகள் ஆண்டவரே சிக்கிக்கொள்ளாதபடி கவனமாய் நாங்கள் எடுத்து முன்வைத்து ஓட எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே, நாங்கள் உம்மையே எங்கள் நம்பிக்கையாய் கொள்ள எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். இந்த நாட்களில் நாங்கள் உம்மை சார்ந்து வாழ ஆண்டவரே, அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்து வாழ்கிறவர்களையும் நோக்காமல் உம்மை சார்ந்து வாழ, எங்களை பகைக்கிறவர்களுடைய வார்த்தைகளை எங்கள் சிந்தையிலே வைத்து கொள்ளாமல் உம்மை சார்ந்து வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு இடைப்படும் உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நல்ல நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த 2024வது வருஷத்தின் பாராளுமன்ற தேர்தலுக்காக நம்முடைய தேசம் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. எல்லா கட்சிகளும் மிக மும்முரமாக செயல்பட துவங்கிவிட்டார்கள். ஒருவேளை இந்த நாட்கள்ல என்ன நடக்கிறது என்று உலகமே உற்று பார்த்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்த கட்சி வரும், அந்த கட்சி வரணும், அது வந்தால் நல்லா இருக்கும் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு ஒரு கூட்டம் எழும்பினாலும் தேவனுடைய ஜனமாகிய நீங்களும் நானும் மிக முக்கியமான கட்டத்தில் இருக்கிறோம் என்பதை மறந்துட வேண்டாம். நாம் என்ன செய்ய போகிறோம்? நாம் அதிகமாக ஜெபத்திலே தேவ சமூகத்திலே தரித்திருக்க போகிறோம். பிரியமானவர்களே, இந்த ஜெபத்தில் நீங்க கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கட்டாயமாக அழைக்கிறேன். காரணம், நீங்க யாரா இருந்தாலும் தேசத்தின் மேல் உங்களுக்கு விருப்பமும் பிரியமும் அன்பும் இருக்கும் என்றால், தேசத்துல தேவன் எங்களுக்கு ஒரு சேமத்தை கட்டளையிடணும் அப்படின்ற ஒரு ஆசையும் எதிர்பார்ப்பும் உங்களுக்குள் இருக்கும் என்றால் நீங்கள் இந்த ஜெபத்துல கலந்து கொள்ள வேண்டும். உங்களை அன்போடும் கட்டாயத்தோடும் அழைக்கிறேன். பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம ஜெபிக்காவிட்டால் உண்மையிலேயே நாம் பெரிய பாவம் செய்கிறோம் என்பதில் சந்தேகம் இல்லை. ஜெபிக்காவிட்டால் அது பாவம். நாம் ஜெபிக்க ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை தந்திருக்கிறார். பாருங்க, ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் முதல் தேதி வரைக்கும் நம்ம தொடர்ந்து ஜெபிக்க போகிறோம். ஆனால் கருமையான தேவனுடைய பிள்ளைகள், இந்த 2 மாதமும் இடைவிடாமல் நம்ம ஜெபிக்க போகிறோம். அதாவது 24/7 ஒரு செயின் பிரேயரை அரேஞ்ச் பண்ண ஆண்டவர் பாரப்படுத்தினார். எனவே நீங்க இந்த வீடியோவை பார்க்குறவங்க உடனடியாக உங்க சபையில் இருக்கிற யாருக்காவது நீங்கள் அனுப்புங்க. உங்க கான்டாக்டில் இருக்கிற தேவ ஜனங்களுக்கு நீங்க அனுப்புங்க. நீங்க கூப்பிடுங்க. நீங்க பார்க்குற நீங்க ஒரு டீமை உருவாக்குங்க. ஒரு குரூப்பை நீங்க உருவாக்கலாம். அந்த குரூப்ல நீங்க ஒரு லீடரா இருங்க. அந்த குரூப்ல 96 பேரை நீங்க இணைக்க வேண்டும். பிரியமானவர்களே, உடனே உங்க மனசுல 96 பேரை நான் எங்க போய் பிடிப்பேன், யாரை பிடிப்பேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நீங்க போன்ல ஒருவரை அழைங்க. அந்த ஒருவர்கிட்ட சொல்லுங்க, உங்களுக்கு தெரிந்த ஒருத்தரை கூப்பிடுங்கன்னு சொல்லுங்க. இப்படி உங்க டீம்ல 96 பேரை சேருங்க. எதுக்கு இந்த 96 பேர்? கால் மணி நேரத்துக்கு ஒருவர் என்ற அந்த நிலையில ஒரு மணி நேரத்துக்கு 4 பேர், 24 மணி நேரத்துல 96 பேர் ஜெபிக்க வேண்டும். ஒருவேளை மத்தியானத்துக்கு மேல மறுபடியும் நீங்க அந்த ப்ரேயர்ல கால் மணி நேரம் கலந்துக்கிறீங்களா? ரொம்ப நல்லது. காலையில நான் வேலைக்கு போறேனே, என்னால் காலையில ஜெபிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? வீட்டில் இருக்கிறவங்க அல்லது ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்றவங்க அல்லது ஹோம் மேக்கர்ஸ், நீங்கள் என்ன பண்ணலாம், காலையில் அந்த டைம் எடுத்துக்கோங்க. வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கு சாயங்காலம் 5 மணிக்கு மேலே நீங்கள் கொடுக்கலாமே. இரவு உங்களுக்கு தெரிந்த யாராவது வெளிநாட்டில் இருந்தாங்கன்னா அவங்கள நீங்கள் இதில் இணைக்கலாமே. ஆனால் ஜெபிக்க வேண்டும். பிரியமானவர்களே, இப்படி பல குழுக்களை பல ஸ்டேட்ல டிஸ்ட்ரிக்ட்ல ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். நீங்கள் இதில் கலந்து கொள்ளுங்க. கீழே காண்கிற இந்த ஃபோன் நம்பரில் வாட்ஸ்அப்பில் ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வேணும்னு கேட்டிங்கன்னா எந்த மொழியிலும் நாங்கள் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறோம். கன்னடமாக இருக்கட்டும், தெலுங்காக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், ஹிந்தியாக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்க ஆயத்தமாக இருக்கிறோம். ஆனால் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். நீங்கள் இன்னைக்கு சபையாக இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் சபையில் ஒரு 100 பேரை நீங்கள் கூப்பிடுங்க. நம்ம சேர்ந்து ஜெபம் பண்ணலான்னு சொல்லுங்க. இது ஜூன் மாதம் முதல் தேதி வரைக்கும் இந்த ஜெபத்தை நாம் ஏறெடுக்க வேண்டும். பிரியமானவர்களே, தவற விட்டுறாதீங்க. இது மிக முக்கியமான ஒரு தேர்தல் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அன்போடு கூட உங்களை அழைக்கிறேன், உடனடியாக இணைந்து கொள்ளுங்க. எனவே நம்ம சும்மா இருக்காம உடனடியாக இதில் கலந்து கொள்வோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். தேசத்திற்காக ஜெபிக்கிறதை ஆண்டவர் சபையினிடத்துல தான் எதிர்பார்க்கிறார். நாம் தான் ஜெபிக்க வேண்டும். ஜெப குறிப்புகளை வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வச்சிருவோம்.
அதுக்காக பிரிண்ட் பண்ணப்பட்ட புத்தகம் ஆயத்தமாக இருக்குது. எந்த மொழியில் இருந்தாலும் சரி, நாங்கள் உங்களுக்கு அதை அனுப்பி வைக்கிறோம். எனவே தேவன் இந்த நாட்களில் நம்மளை எழுப்பி கொண்டிருக்கிறார். ஜெபிப்போம். தேவன் நமக்கு ஒரு பெரிய நன்மையை வரும் நாட்களில் நம்ம கட்டளையிடுவார். அவருக்கு சித்தமானவர்களை ஆண்டவர் தேசத்திலே தலைவர்களாய் ஏற்படுத்துவார். ஆனால் நாம் நம்முடைய கடமை ஜெபிப்பது. பிரியமானவர்களே, இன்றைக்கே இந்த தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் அழைப்புக்கு நாங்கள் காத்திருக்கிறோம். நிச்சயமாய் இந்த ஜெபத்தில் நீங்கள் கலந்து கொள்வீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். God bless you.